மருது எங்க பாப்பா?
அண்ணா இங்க பேசுறத கவனி. இங்க பேசும்போது அடுத்தோட
காலை வெற்றி பெற்றதாக அறிவிப்பு.
இன்னொரு அருவா கொண்டாந்து கொடுங்க. அதுக்கு
இளைஞரணி விஜய் அவரது சார்பாக வாகுடி மதன் பிரவீன் அவரது காலை. அந்த காலையை பிடிப்பதற்கு சிறப்பு பரிசு மாண்புமிகு ரகுபதியார் சார்பாக சிறப்பு பரிசு அண்டா. அழகு சிதம்பரம் ஐயா சார்பாக கொண்டு வரப்பட்ட காலை வாகுடி மதன் பிரவீன் அவர்கள் காலை. காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. நாட்டினுடைய பெயர் சைக்கோ. வடச்சேரிக்காடு பெரியநாயம்மா துறையோடு அந்த காலையை பிடிப்பதற்கு மாண்புமிகு கனிம வளம் மற்றும் இயற்கை வளத்துறை அமைச்சர் ரகுபதி ஐயா சார்பாக செல்வர் அண்டா சார்பாக சிறப்பு பரிசு. அழகப்பன் ஆறுமுகம் சார்பாக சிறப்பு பரிசு. காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. சிறப்பு பரிசாக மாண்புமிகு கனிம வளம் மற்றும் இயற்கை வளத்துறை அமைச்சர் ரகுபதியார் சார்பாக சில்வர் அண்டா. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக சிறப்பு பரிசு. காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. சார்பாக மணப்பாறை கருவாட்டுக்கடை அன்பு மாடு, கருவாட்டுக்கடை அன்பு மாடு.
இந்த முன்னக்கத்தியை வச்சுக்கிட்டா இருக்கிறிய, அருவா வாங்கிய கமிட்டியில இருந்து ஒரு அருவா ஏற்பாடு பண்ணி கொடுங்கண்ணே.
யாராச்சும் ஒரு ஆள் புடி, யாராச்சும் ஒரு ஆள் புடி.
அந்த எஸ்எம்ஆர் அந்த
ஏ பாத்து தம்பி, வாப்பா பரிசு ஐயா. தம்பி என்னாச்சு?
மேல கீழ அறுத்துறாதீங்க.
அண்ணே பரிசு பரிசு அந்த பையனுக்கு.
அந்த பையனுக்கு
அடுத்து சிவகங்கை மாவட்டம் கல்லாப்பேட்டை பிடி பிரதர்ஸ் ஒரு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.
வெளியில வந்துருங்கப்பா.
சார்பாக சிறப்பு பரிசு. அழகப்பன் ஆறுமுகம் சேர்வை சார்பாக சிறப்பு பரிசு. அழகு சேர்வை ஆறுமுகம் சேர்வை சார்பாக மேலும் சிறப்பு பரிசு. எங்க யாராச்சும் ஒரு ஆள் புடி, யாராச்சும் ஒரு ஆள் புடி. நம்பர் 18, நம்பர் 18 நம்பர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. ஆர்.கே. சிதம்பரம் அவரது காலை. அந்த காலைக்கு மாண்புமிகு ரகுபதியார் மற்றும் இயற்கை வளத்தின் சார்பாக சிறப்பு பரிசு. காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. மீண்டும் அழகு சிதம்பரம் அவரது காலை.
வீரர்களுக்கு ஒரு அன்பான நல்லா கவனமா கேட்டுக்க. சார்பாக சிறப்பு பரிசு அண்டா முடிச்சா ரெண்டு மூணு செயின் ஒரு வெள்ளாட்டை விட எல்லாமே வாங்கி வாங்கி அந்த மாட்டை பிடிச்சா சிறப்பு பரிசு. எங்க பாப்பா கவனம். காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கும். சிங்கை குழந்தை வேலு குடும்பத்தார்கள் சார்பாகவும் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. அழகு சிறப்பு பரிசு. தம்பி மாட்டை வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 20 பரிசு வைங்க.